சுதந்திர தினம் வந்துட்டா போதும், சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தினம் வந்துட்டா கலர் கலர் ஜிப்பா டர்பன்னு நம்ம மைனாரிட்டி பிரதமர் கிளம்பி செங்கோட்டைக்கு வந்துடுவாரு. வரவர் கொடியை ஏத்திட்டு முட்டாய தின்னுட்டு மட்டும் போனா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்தியாவை நிமித்துறேன், முதல் இடத்துக்கு நகத்துறேன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒட்டுமொத்த இந்தியாவின் காதுலையும் ஏகப்பட்ட ஓலாக்களை ஓட்டுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்வச் பாரத் அபியான், மேக் இன் இந்தியான்னு ரெண்டு திட்டத்தை இந்த நாட்டுக்கு கொடுத்தாரு. இப்ப பத்து வருஷம் முடிஞ்சாச்சு. அந்த திட்டங்கள் என்ன ஆனுச்சு? முதல் கட்டமா நாலாயிரத்தி நாற்பத்தி ஒரு நகரங்களை தொடச்சு சுத்தம் பண்ண போறோம்னு சொல்லி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு புதுடெல்லி ராஜ்காட்ல நம்ம மைனாரிட்டி பிரதமரே கையில தொடப்பத்தோட ரோட்டை சுத்தம் பண்ணாரு. கடந்த பத்து ஆண்டுகள்ல குறைஞ்சது ஐம்பதாயிரம் கோடி அந்த திட்டத்துக்காக செலவிடப்பட்டிருக்கு. நாடே இப்ப சுத்தமாயிடுச்சா? அப்ப அந்த ஐம்பதாயிரம் கோடி எங்க? ஏற்கனவே இந்தியா முழுக்க லட்சக்கணக்கில் தூய்மை பணியாளர்கள் சாலைகளை சுத்தம் செய்யற வேலையில இருக்காங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடியை அவங்களுக்கு நல்ல சம்பளம், பாதுகாப்பு உபகரணம்னு வாங்கி கொடுத்திருந்தாலே பாதி நாடு இப்ப சுத்தமாயிருக்கும். ஒரு பிரதமரை மக்கள் தேர்ந்தெடுக்கிறது திட்டங்களை தீட்டி செயல்படுத்தவா, இல்ல ரோடு பீச்சுன்னு குப்பை பொறுக்கவா? கழிவறை வசதியே இல்லாத கிராமங்கள் நாட்டுல ஆயிரக்கணக்கில் இருக்கு. மலக்குழி மரணங்கள் தினமும் நடக்குது. திடக்கழிவு மேலாண்மையில இந்தியா ரொம்ப பின்தங்கி இருக்கு. ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்தப்ப குப்பை மேடுகளும் குடிசைகளும் தெரியக்கூடாதுன்னு போர்வை போத்துற லட்சணத்துல தான் இந்தியாவோட வளர்ச்சி இருக்கு. ஆனா தூய்மை இந்தியான்னு ஊரை ஏமாத்தி கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு அந்த பணத்துல நாடு முழுக்க மைனாரிட்டி பிரதமருக்கு பேனர் வச்சதுதான் மிச்சம். இது எல்லாத்தையும் விட கொடுமை, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த காந்திய கையில விளக்கமாரோட நாடு முழுக்க நிக்க வச்சாங்க இந்த பாஜக சங்கிங்க. அடுத்து மேக் இன் இந்தியா, அதே ரெண்டாயிரத்தி பதினாலு சுதந்திர தினம் அன்னைக்கு மைனாரிட்டி பிரதமர் modi யால அறிவிக்கப்பட்டுச்சு. இனி ஹேர்பின்னோ ஏரோப்ளேனோ இந்தியாவில தான் உற்பத்தி செய்ய போறோம்னு உலகளாவிய உற்பத்தி மையமா இந்தியாவை மாத்த போறோம்னு சொன்னாரு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? நாட்டோட ஜிடிபியில உற்பத்தி துறையின் பங்கு பதினாறு புள்ளி மூணு சதவீதத்துல இருந்து பதினாலு புள்ளி மூணு சதவீதமா குறைஞ்சது. சும்மா விட்டிருந்தாலே அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கும். அதை பிடிச்சு நோண்டி இருக்கிற உற்பத்தியையும் கெடுத்தாரு. திருப்பூர் பனியன் தொழில் modi வரத்துக்கு முன்னாடி கொடிகட்டி பறந்துச்சு. அதை இந்த பெரிய மனுஷன் பங்களாதேஷுக்கு தூக்கி கொடுத்தாரு. அதுக்கு பேரு மேக் இன் இந்தியா கிடையாது, மேக் இன் பங்களாதேஷ். இதுக்காக செலவிடப்பட்ட பணமும் ஆத்துல அள்ளி போட்ட மண்ணு கணக்கு தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சுதந்திர தினத்துல start up India, stand up இந்தியான்னு ரெண்டு திட்டங்களை அறிவிச்சாரு. திட்டத்தோட பேரை பார்த்தே நாம ரிசல்ட்டையும் சொல்லிடலாம். ஏற்கனவே ஸ்டாண்ட் அப்ல இருந்த இந்தியா படுத்துருச்சு, ஸ்டார்ட் அப்ல இருந்த இந்தியா ஆஃப் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு மைனாரிட்டி பிரதமர் நரேந்திர modi ஸ்டார்ட் அப்களுக்கான வங்கி நிதியுதவியை ஊக்குவிக்கவும் தொழில் முனைவு மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் ஊக்கத்தொகைகளை வழங்குவதற்கு start up India, stand up இந்தியான்னு இந்த திட்டங்களை அறிவிச்சாரு. இந்த திட்டத்துக்காக ஒவ்வொரு பட்ஜெட்லையும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு நிதி ஒதுக்குறாங்க. ஆனா ஸ்டார்ட் அப்னு சொல்லி கம்பெனி ஆரம்பிக்கிற பெரும்பான்மையானவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க கிடையாது, வெளிநாட்டு பின்னணி உள்ளவங்க தான் ஸ்டார்ட் அப் பிசினஸ்னு சொல்லி இந்த பணத்தால பலனடைறாங்கன்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு. அப்படி அரசு கிட்ட பணம் வாங்கி கம்பெனி ஆரம்பிக்கிறவங்களும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே எண்பது சதவீதம் பேர் கம்பெனியை மூடிடுறாங்கன்னு, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் பத்து ஆண்டுகளுக்குள்ள அந்த கம்பெனியை மூடிடுறாங்கன்னு டேட்டாக்கள் சொல்லுது. அப்ப இந்த திட்டமும் படுதோல்வியில முடிஞ்சிருக்கு. இதன் விளைவா வரலாற்றுல இல்லாத அளவுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகமாகி பல இளைஞர்கள் வேலை இல்லாம தற்கொலை பண்ணிக்கிற சம்பவம் எல்லாம் இந்தியாவுல நடந்துச்சு. மூணாவது ஆண்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல டிஜிட்டல் இந்தியான்னு ஒரு பர்னிச்சரை மைனாரிட்டி பிரதமர் தூக்கிட்டு வந்தாரு. நாடு முழுவதும் டிஜிட்டல் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், மின் ஆளுமையை மேம்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் கல்வி அறிவை அதிகரித்தல்னு வடைகள் சுடப்பட்டுச்சு. அந்த டிஜிட்டல் இந்தியாவுல முழுமையா பயனடைஞ்ச ஒரே ஆள் modi யின் நண்பர் அம்பானி தான். ஜியோன்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஐயாயிரம் கோடிக்கு அவர் பையனுக்கு கல்யாணமே பண்ணி முடிச்சிட்டாரு. டிஜிட்டல் இந்தியா திட்டத்துக்காக சுமார் ஒன்னு புள்ளி ஒரு லட்சம் கோடி செலவிட போறோம்னு சொன்னாங்க. ஆனா எட்டு வருஷம் கழிச்சு பல்லாயிரக்கணக்கான இந்திய கிராமங்களுக்கு இன்னும் மின்சாரமே கிடைக்கல. இணைய வேகத்துல இந்தியா உலக அளவுல அறுபதுல இருந்து எழுபதாவது இடத்துல தான் எப்போதுமே இருக்கு. அரசு நிறுவனமான பிஎஸ்என்எலுக்கு இன்னுமே ஃபைவ் ஜி அனுமதியே கொடுக்கப்படல. இன்னமும் கவர்மெண்ட் பேங்க்குக்கு பேலன்ஸ் செக் பண்ண போனா கூட லஞ்சுக்கு அப்புறம் வாங்கன்னு தான் சொல்றாங்க. இதுல என்ன டிஜிட்டல் இந்தியா? டிஜிட்டல் இந்தியாவோட ஒரே நல்ல விஷயம் modi நல்ல நல்ல தமிழ் பாட்டை பாடுறத கேட்க முடியுது, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி பதினேழுல மைனாரிட்டி பிரதமர் செங்கோட்டையில வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கொண்டாட்டத்தோட தேசிய கொடியை ஏத்தினாரு. அப்ப புதிய இந்தியாவை உருவாக்க இந்தியர்கள் உறுதியுடன் இருக்க வேண்டும்னு சொன்னாரு. இருக்கிற திட்டங்கள் போதும்னு புதிய திட்டங்கள் எதுவும் அறிவிக்காம புதிய இந்தியாவை மட்டும் அப்ப அறிவிச்சாரு. அந்த புதிய இந்தியா அறிவிக்கப்பட்ட அதே ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் ஜிஎஸ்டி வரிமுறை அறிவிக்கப்பட்டு லட்சக்கணக்கான சிறு தொழில் செய்யறவங்க தங்களோட தொழிலை இழுத்து மூடிட்டு நடுத்தெருவுக்கு வந்தாங்க. அதுக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பண மதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்டு கோடிக்கணக்கான இந்தியர்கள் நடுத்தெருவுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுதந்திர தினம் அன்னைக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டம்னு சொல்லப்பட்ட இந்த திட்டத்துல ஒரு குடும்பத்துக்கு ரூபாய் அஞ்சு லட்சம் வரை காப்பீடு வழங்கப்படும்னு சொன்னாங்க. இந்தியாவின் ஏழைகளுக்கு நல்ல தரமான மற்றும் மலிவு விலையில் மருத்துவ வசதி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய நேரம் இதுன்னு பிரதமர் சொன்னாரு. ஆனா இந்த ஆயுஷ்மான் பாரத் எதை தெரியுமா உறுதி செஞ்சுச்சு? பாஜக காரங்க பிணத்தை வச்சு லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறத உறுதி செஞ்சுச்சு. Double nine double nine double nine double nine double நைன்கிற போலி மொபைல் நம்பரை வச்சு ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்துல போலியா சேர்க்கப்பட்டாங்க. பின்னாடி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆபரேஷன் பண்றோம்னு கோடி கணக்கில் பணத்தை பாஜக மாநில அரசுகளை கொள்ளையடிச்சது. கிட்டத்தட்ட நானூறு இறந்து போனவங்களோட ஆதார் கார்டை வச்சு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கோடி கணக்கில் கொள்ளையடிச்சாங்க. மைனாரிட்டி பிரதமர் ஒரு புது திட்டம் அறிவிச்சா நாட்டு மக்களோட அதிகம் சந்தோஷமாவது சங்கிங்க தான். அந்த திட்டத்தை வச்சு எப்படியெல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிக்கலாம்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க ஆசைய ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்ட மோடிஜி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜல் ஜீவன் மிஷனை லான்ச் செஞ்சாரு. மேம்படுத்தப்பட்ட நீர் மேலாண்மை மற்றும் அனைவருக்கும் சுத்தமான குடிநீர், இதுதான் அந்த ஜல் ஜீவனோட நோக்கம். இந்த திட்டத்துக்காக குறைந்தபட்சம் மூணு புள்ளி ஆறு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுற திட்டம் திருடன் கை சும்மாவா இருக்கும்? ராஜஸ்தான், மணிப்பூர்னு பாஜக ஆளும் மாநிலங்கள்ல மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடின்னு இந்த திட்டத்தின் பேரை சொல்லி ஊழல் செய்யப்பட்டுச்சு. பலர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த திட்டத்தோட நோக்கமே எல்லா வீடுகளுக்கும் குழாய் மூலம் சுத்தமான குடிநீருங்கிறது தான். ஆனா இந்தியா டுடேல வந்த செய்தியின்படி இந்தியாவில் வெறும் ரெண்டு சதவீதம் பேருக்கு தான் குடிக்க தகுதியான சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. ஒவ்வொரு வருஷமும் சுமார் முப்பத்தி எட்டு கோடி இந்தியர்கள் குடிநீர் மூலம் பரவும் நோய்களால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இந்திய கிராமங்களுக்கு இன்னும் சுத்தமான குடிநீர் போய் சேரல. அப்ப அந்த மூணு புள்ளி ஆறு லட்சம் கோடி எங்க? ஏற்கனவே மேக் இன் இந்தியா லோகோல இருக்கிற புலி அந்த திட்டத்தின் படு தோல்வியால மெலிஞ்சு எலும்பா போச்சு. அப்பையும் மனம் தளராம மொத்த இந்தியாவும் கோவிட் பாதிக்கப்பட்டு வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்க ரெண்டாயிரத்தி இருபது சுதந்திர தினம் அன்னைக்கு make for world vocal for லோக்கல்னு ரைமிங்கா ரெண்டு அறிவிப்புகளோட வந்தாரு modi. உள்ளூருக்கான குரல்னு நாம் உள்ளூர் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், உள்ளூர் தயாரிப்புகளை பாராட்ட வேண்டும்னு சொன்னாரு. ஆனா மேக் ஃபார் வேர்ல்டுன்னு கூகுள்ல தேடினாலே கிடைக்காத அரிய பொருளாதான் அந்த வார்த்தை மாறிடுச்சு. அதை பத்தி அரசு எதையும் கண்டுக்கல. உள்ளூர் உற்பத்தியை உயர்த்துதல், இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைத்தல் தான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஆனா அந்த திட்டம் அறிவிப்போட நின்றுச்சு. ஆனா இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜிடிபி குறியீட்டுல இறக்குமதியின் அளவு பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ஆறு சதவீதமா அதிகரிச்சது. அதே ரெண்டாயிரத்தி இருபதுல அறிவிக்கப்பட்ட வோக்கல் ஃபார் லோக்கல் திட்டத்தை நாலு வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல தான் பேருக்கு பூஜை போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க சங்கிங்க. அது இந்திய பொருளாதாரத்துல என்ன கலைபரத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரதம மந்திரி கதி சக்தின்னு மறுபடியும் இந்திய பொருளாதார வளர்ச்சியை உயர்த்த போறேன்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. தேசிய அளவிலான மாஸ்டர் பிளான்னு இதை சொன்னாரு. இந்திய பொருளாதாரமே என்னை விட்டுருங்கண்ணான்னு கதற அளவுக்கு அதை வச்சு செஞ்சாரு. பிரதம மந்திரி கதி சக்தியின் தேசிய மாஸ்டர் திட்டத்தை நாங்கள் தொடங்க உள்ளோம். இது ஒரு மிகப்பெரிய திட்டமாக இருக்கும் மற்றும் கோடிக்கணக்கான நாட்டு மக்களின் கனவுகளை நிறைவேற்றும். நூறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலான இந்த திட்டம் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு modi சொன்னாரு. அதாவது இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசுவியான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அவன் அவன் வேலை இல்லாம இருக்கிற வேலையும் எப்ப போகும்னு தெரியாம தெரியறான். இதுல நூறு லட்சம் கோடிக்கு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு மைனாரிட்டி பிரதமர். சரி, இந்த திட்டம் என்ன செய்யும்னு பார்த்தா ரயில்வே, சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், வெகுஜன போக்குவரத்து, நீர்வழிகள் மற்றும் தளவாட உள்கட்டமைப்பு துறைகளை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்லுமா. இவரு கதி சக்தின்னு அறிவிச்ச அடுத்த சில மாதங்கள்லயே இதுல பாதி துறைகளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனியார் கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப ரயில்வே, சாலை, விமான நிலையங்கள், துறைமுகங்கள் எல்லாம் தனியார் கிட்ட இருக்கும்போது நூறு லட்சம் கோடி கதிசக்தி திட்டத்தை செயல்படுத்த போது ஒன்றிய அரசு. அப்ப இந்த கதிசக்தி இந்திய மக்களுக்கு கிடையாது. ஏற்கனவே கோடிகளில் கொள்ளையடிச்சு அசுர சக்தியோடு இருக்கும் modi யின் கார்ப்பரேட் நண்பர்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பஞ்ச் பிரான், ஃபைவ் ஜி மொபைல் தொழில்நுட்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜி டுவெண்ட்டி பிரசிடென்சி மற்றும் டிஜிட்டல் ஹெல்த் இந்தியான்னு பேரு மட்டும் மாறிக்கிட்டே இருந்தாலும் நோக்கம் எல்லாம் ஒண்ணுதான். இந்தியாவை வளர்க்க ஒரு திட்டம், அதுக்கு லட்சம் கோடிகளில் நிதி, பின்னாடி அந்த நிதிகள்ல கொள்ளை ஊழல். ஆனா நாடு மட்டும் எந்த முன்னேற்றமும் இல்லாம அப்படியே பின்னோக்கி பயணிக்கும். விலைவாசி உயர்ந்து வேலை இல்லாம கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம்னு எல்லா துறைகளும் வீழ்ச்சி அடைஞ்சு மக்கள் கஷ்டப்படுவாங்க. இவர் ஒரே ரீல ஒரே ஓலாவை ஒவ்வொரு வருஷமும் புது புது காஸ்டியூம்ல வந்து வேற வேற வார்த்தைகள்ல சொல்லுவாரு. கடைசியா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுதந்திர தினத்துக்கு செங்கோட்டைக்கு வந்த மைனாரிட்டி பிரதமர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்தியா மாறும், நூத்தி நாற்பது கோடி மக்கள் இணைந்து இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும், நாட்டு மக்கள் அகண்ட பாரதத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றாரு. இவரு பத்து வருஷம் கலட்டி கிழிச்சதுல இந்தியா ஒரு இன்ச் கூட நகரல. இப்ப நூத்தி நாற்பது கோடி மக்களும் அவங்களே அவங்கள அர்ப்பணிச்சுக்கிட்டு நாட்டை வல்லரசாக்கணுமா? அஞ்சு பத்து வருஷம்னு சொன்னாதானே யூடியூப்ல வீடியோ போட்டு எங்கடா வளர்ச்சின்னு கேட்பீங்கன்னு ஒரே அடியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இந்தியா வளர்ச்சி அடையும்னு சொல்லிட்டாரு. விளங்கிடும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.